அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பூர்வீக சொத்துகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெகு சீக்கிரமாக சரி செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகார முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பல இடங்களில் மூதாதையர்கள் சேர்த்து வைத்த பூர்வீக சொத்துகளுக்காக தற்போது இருக்கக்கூடிய வாரிசுகள் ஒருவரை ஒருவர் வம்புகள் செய்து கொண்டும் வழக்குகள் தொடுத்தும் பல காலமாக நிம்மதியில்லாமல் கோர்ட் கேஸ் என்று அலைந்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துகளில் உள்ள பிரச்சனைகள் வெகு சுமூகமாக தீர்வதற்கு இன்று நாம் காணப்போகின்ற பரிகாரமானது மிகவும் உதவிகரமாக இருக்கும். அது என்ன முறை, அதை எப்படி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று நாம் முழுமையாக காணலாம். பூர்வீக சொத்து எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வெகு சீக்கிரமாக தீர்ந்து அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட இடத்தினுடைய பத்திரம், பட்டா இது போன்ற ஏதாவது ஒரு ஆவணத்தை எடுத்து அதனை நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வைத்துக்கொண்டு, அவ்வாறு ஜெராக்ஸ் எடுத்து வைத்துள்ள பிரச்சனைக்கு உரிய அந்த பூர்வீக சொத்தினுடைய பேப்பரில் உங்கள் கைகளால் 21 கைப்பிடி பச்சை அரிசியை எடுத்து அந்த பேப்பரின் மீது வைக்க வேண்டும். அவ்வாறு வைத்த அந்த பேப்பரில் இருக்கும் அரிசியை அப்படியே ஒரு புதிய பானையில் மாற்றி அமாவாசை தினத்தன்று காலை எழுந்து குளித்து முடித்த பிறகு அந்த அரிசியை ஒரு வாழை இலையில் கொட்டி அதன் மீது பிரச்சனைக்குரிய இடத்தினுடைய சர்வே நம்பர், அதன் பிறகு அந்த இடம் இருக்கக்கூடிய ஊரினுடைய பெயர், அந்த இடத்திற்காக பிரச்சனை செய்யக்கூடிய நபர்களின் பெயர் என அனைத்து விவரங்களையும் வாழை இலையின் மீது பரப்பி வைத்திருக்கக்கூடிய பச்சை அரிசியில் தெளிவாக எழுதி, அதன் பிறகு அந்த பச்சை அரிசியை எடுத்து சுத்தம் செய்து புதுப்பானையில் சாதம் சமைக்க வேண்டும். சாதம் நன்றாக வெந்து வரும் பொழுது அதனுடன் கருப்பு எள் கை நிறைய அள்ளி போட்டு நன்றாக கலக்கி நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய சாதத்தினை 7 தலைவாழை இலையை வைத்து காகங்களுக்கு உணவாக படைக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் எந்த ஒரு பூர்வீக சொத்திற்காக வெகு காலமாக சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றீர்களோ அந்த இடம் மீது இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை, இதை நீங்கள் செய்த 4வது அமாவாசையிலிருந்து உங்களுக்கு சாதகமான நிகழ்ச்சிகள் நடப்பதை காண முடியும். இதை உங்களுக்கு மட்டுமே வெற்றி கிடைக்க வேண்டும் என்றும் நீங்கள் செய்யலாம், அல்லது இந்த பிரச்சனை எப்படியாவது முடிவுக்கு வர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலும் செய்யலாம். எதை நினைத்து நீங்கள் செய்தாலும் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைத்து சொத்து மீது இருக்கக்கூடிய பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாத பிரச்சனை வெகு சீக்கிரமாக தீர்ந்துவிடும். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பு இல்லாத நபர்கள் அல்லது வேறு முறையில் சொத்துக்கள் மீது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், அது சம்பந்தமாக எமது உதவி தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.